நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் மலை ஏற போகிறோம். எங்கேன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா மருதமலை. அங்கே பாருங்க, தெரியுதாங்க மருதமலை கோயில். இந்த மருதமலை தான் நம்ம ஏற போகிறோம். கூட நம்ம நண்பர் வந்திருக்காரு. நம்ம நண்பர் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா Village Alaparaigal TN41 Satish பல்ல போடுறான். ஓகே நண்பர்களே, ஏறலாங்க மருதமலை. ஓகே நண்பர்களே, கரெக்டாக அடிவாரத்துக்கிட்டேயே வந்தாச்சு. பார்த்திங்கன்னா செப்பலெல்லாம் இங்கே விட்டுட்டு அப்படியே மேலே ஏற வேண்டியதுதாங்க.
மொட்டை அடிக்கிற சிரிச்சிட்டு போ.
ஓகே நண்பர்களே, மலை ஏற ஆரம்பிச்சிட்டோம். நீங்கள் மலை ஏறுற மாதிரி இருந்தால் காலையில் நேரத்துலேயே ஏறுங்க, இல்லைன்னா ஈவினிங் ஏறுங்க. மத்தியானமெல்லாம் ஏறினீங்கன்னா வெயிலுங்க, கால் ரொம்ப சுடும்.
ஆ இர்றாடி இர்றா.
நண்பர்களே பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளுக்கு சுற்றியும் மலைக்காடு தாங்க. ஆக்சுவலாக இங்கே வந்து பார்த்திங்கன்னா யானைகள்லாம் வருங்க. சிறுத்தை கூட அப்பப்போ வரும்னு சொல்லி சொன்னாங்க. போர்டே போட்டிருக்குதுங்க, யானைகள் மட்டும் சிறுத்தை நடமாட்டம் உண்டுன்னு சொல்லிட்டு.
என்னடா என்ன எடுத்துட்டு இருக்க? மொத்தமே இருடா. குடுறா, ஒன்று எடுக்கிறேன். என்ன கருப்பா மூஞ்சி தெரியுது? இதுதான் எடுத்துட்டு இருந்தியா நேரம்? மனுஷனா நீ? முன்னாடி போ, முன்னாடி போ. ஏ பர்ஃபார்மன்ஸ் போட்ட வியூவர்ஸ்க்கு சரிடா.
ஓகே நண்பர்களே, அப்படியே ஏறிக்கிட்டு இருக்கிறோம்.
ரெண்டு வீடியோ என்ன ரெண்டு யூடியூபர்ஸ்.
ரெண்டு யூடியூபர்ஸு. ஓகே, இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கூட்டமெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க,
ஆமாங்க.
வெறிச்சோடி தான் கிடக்குது.
இன்னும் மேலே மொட்டை அடிக்கிறாங்க.
சரி, வரும்போது அடிச்சு. ஓகே நண்பர்களே, மொட்டை அடிக்கலான்னு பார்த்தேன். மேலே மொட்டை அடிக்கிறது இல்லையாம்மா, இப்போ கீழே தானுங்களாம்மா. சரி, கீழே வந்து அடிச்சுப்போம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கூட்டமே இல்லைங்க. ஐயோ
நண்பர்களே, படிகள் ஏற முடியலன்னா நீங்கள் மருதமலைக்கு வாகனங்களில் கூட வந்துக்கலாம்.
பாருங்க, கார் போகுது பாருங்க. ஸோ நம்ம வண்டியில் வந்தால் இப்படி வந்துக்கலாம். நான் கூட கூட்டமாக இருக்குன்னு நினச்சேங்க, பார்த்தா கூட்டமே இல்லை, யாருமே இல்லை. இது ஒன்று ரெண்டு பேர் தான் ஏறிட்டு இறங்கிட்டு இருக்கிறோம். வெயில் தாங்க. ஓ, இங்கே பாருங்க. டே மண்டை, அச்சோ ஏன்டா மண்டை, மண்டை பாருங்க, அழகா இருக்கிறான். அப்படியே கோவத்தில் இருக்கிறான் போல் ரே ஆளு. சரி சரி, விட்ற விட்ற பாவண்டு.
முருகர் சாமி பட்டல வரியா?
அவனுக்கு ஏதாச்சும் குர்றாடி அது இருக்கா, பழம் சாப்பிடுவானே.
ஒண்ணுமே இல்லையே, வாங்கிட்டு வரலையே. வழக்கம் போல் எல்லா கோயில்கள் மாதிரியும் இங்கேயும் கல் எடுக்கிறாங்க. அவங்களோட வேண்டுதலெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு.
ஓ
நண்பர்களே, நம்ம இடும்பன் சன்னதி கிட்ட வந்தாச்சுங்க. இந்தாங்க இடும்பன் சன்னதி. இங்கேயுமே குழந்தை வரம் வேண்டி மரத்தில் தொட்டிலெல்லாம் கட்டி வச்சுருக்காங்க. நண்பர்களே, உங்களால் படிகள் ஏற முடியலன்னா மருதமலைக்கு இந்த மாதிரி ரோட்டு வழி பாதை போட்டிருக்காங்க. நீங்கள் அது மூலமாக வாகனங்களை வந்துக்கலாம்.
நண்பர்களே,
அப்புறம் இப்போதான் போனாரு மேடம், லேட் ஆகும் வர்றதுக்கு அப்படின்னாரு. சரின்ட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். நீங்கள் தான் வண்டியில் போயிட்டு இருக்கீங்கன்ட்டு தான் எடுக்கல, நான் ஃபோன் பண்ணல.
ஏறி முடிக்க போகிறோம்.
ஓகே நண்பர்களே, நம்ம வண்டியிலையோ இல்லை பஸ்லேயோ, பஸ் வந்து மலைக்கு வர பஸ் தனியாக இருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம டூ வீலரில் காரில் வந்தால் இங்கே பார்க்கிங் போட்டு அப்படியே இங்கேருந்து போக வேண்டியதான். ஓகே நண்பர்களே, அவ்வளோதாங்க. இந்த ஸ்டெப்ஸ் என்ன முடிஞ்சது, படிக்கட்டுங்க.
ஓகே நண்பர்களே, இன்னொரு 10 படிக்கட்டு தான் இருக்குது. ஏறினா கோயிலுக்குள்ளே வீடியோ ஃபோட்டோஸ் எல்லாம் எடுக்க முடியாது. அதனால் நான் இங்கே கட் பண்ணிக்கிறேங்க. சாமி கும்பிட்டு அப்புறம் மீண்டும் வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். ஓகேங்களா? ஓகேங்க, மருதமலை முருகரை கும்பிட்டாச்சு. அடுத்ததாக பாம்பாட்டி சித்தர் குகை கோயிலுக்கு போக போகிறோங்க. வாங்க போகலாம்.
நண்பர்களே, பாம்பாட்டி சித்தர் என்னது பாம்பாட்டி சித்தர் கோயிலை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம்.
ஓகே நண்பர்களே, பாம்பாட்டி சித்தர் குகை கோயிலையும் உள்ள வீடியோ எடுக்கிறதுக்கு ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு அனுமதி கிடையாது. ஸோ அதனால் அங்கே கட் பண்ணிட்டோம். அங்கே சாமி கும்பிட்டு முடிச்சிட்டோம். இங்கே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அவரோட வரலாறு போட்டிருக்காங்க. கண்டிப்பாக வந்தீங்கன்னா பாட்டு படிச்சு தெரிஞ்சுக்குங்க.
ஓகே நண்பர்களே, மருதமலை மலை ஏறிட்டு சாமி கும்பிட்டு கீழே இறங்கிட்டு இருக்கிறோம். நான் வந்து பார்த்திங்கன்னா மேலே மொட்டை அடிப்பாங்கன்னு நினச்சேன், பட் மேலே கிடையாது, கீழே தான் மொட்டை அடிக்கிறாங்களாமா. அதனால் கீழே போய் மொட்டை அடிச்சுக்கலான்ட்டு கீழே போயிட்டு இருக்கிறோம். அவ்வளோ, கீழே போய் மொட்டை அடிச்சுட்டு வீடியோ எண்ட் பண்ணிடலாங்க. ஓகேவா சட்டி, இது சொல்ல விரும்புறியா?
விரும்பல. ஏன்னா எனக்கு கால் மத்தியான நேரத்தில் வந்தீங்கன்னா அவ்வளவுதான். ஆட்கள் கம்மி, ஆனால் வெயில் அதிகம். ஆனால் அங்கங்கே மரம் இருக்கிறங்காட்டி கொஞ்சம் ஒரு அமைதியாக இருக்கு, காலுக்கு இதமாகவும் இருக்கு.
சரிங்க, கீழே போயிட்டு மொட்டை அடிச்சுட்டு வீடியோ எண்ட் பண்ணிடலாங்க. சந்திப்போம்.